ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கல்லையும் கரைத்து விட்டாய் என்பது போல் உன்னுடைய துணையின் மனதும் இப்பொழுது கரைந்து விட்டது தங்கமே. திரும்பவும் உன் மீது நினைவு வர காரணமாக இருந்தது இது மட்டும்தான். நீ வீணாக குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையே இப்போது வெறுத்து போய் உள்ளாய். என்ன இந்த வாழ்க்கை என தோன்றும் அளவிற்கு பிரச்சனைகள் சூழ்ந்து உள்ளது என்று நீ எண்ணுகின்றாய் தங்கமே. தாங்க முடியாத பிரச்சனைகளை நான் என்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு நாளும் தருவதே இல்லை. அவ்வளவு கஷ்டம் உனக்கு வந்த போதிலும் நீ இன்று வரை என்னுடைய நாமத்தை தான் உச்சரித்து கொண்டு இருக்கின்றாய். அதுதான் இந்த அப்பாவின் மகிமை. முதலில் நீ யாருடையவர் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தெளிவு உன்னிடம் வந்துவிட்டால் நீ இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு பிரச்சனைகளையும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பேன் என்று நீ நினைக்க மாட்டாய் தங்கமே. நீ யார் என்பதையும் யாருக்கு சொந்தமானது என்பதையும் முன்பே தெரிந்து கொள். ஒரு அழகான ஒரு இடத்திற்கு நீ பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல ஜொலிக்கப் போகின்றாய். உன் துணையை பிரிந்து வந்ததற்காக மிகுந்த மன வேதனையில் நீ இருக்கின்றாய். அப்போது உன் துணையின் மனம் இப்பொழுது உன்னை தேடிக்கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ அவர் மேல் காட்டிய அன்புதான் அனைத்திற்கும் காரணம். அந்த அன்பின் அடிப்படையில் உன் துணையின் மனமும் மாறிவிட்டது. எவ்வளவோ காலம் யார் யாரோ முயற்சி செய்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அவை யாவற்றையும் உன் துணையின் மனதால் மாற்ற முடியவில்லை. ஆனால் உன்னை பற்றிய நினைவுகள் மட்டுமே அவரை மாற்றி விட்டது தங்கமே. கல்லையும் கரைய வைத்து விட்டாய் என்பது போல் உன் துணையின் மனமும் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. இனி உன்னோடு மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை. இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அது உன்னுடன் மட்டும்தான் நான் வாழ்வேன் என்று கூறி உன்னுடைய உயிரான துணை உன்னை தேடியும் நாடியும் வருகின்றார். இனி உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிய மாட்டேன் என்று உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. இதுதான் நடந்தது. உன் மீது நினைவுக்கு வர காரணமாக இருந்தது நீ அவர் மீது கொண்ட அன்பும் அக்கறையும் மட்டுமே.
கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழப்போகின்றீர்கள். அந்த வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி என தென்றலாய் வீசும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.